ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா Tallest Ganesh Statue. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Bangalore இல் கல்யாண நகர் பக்கத்தில் இருக்கிற பாபுசாபாளையாங்கிற ஒரு ஏரியாவில் இருக்குதுங்க. இது 60 அடி உயரத்தில் இங்கே மக்களுக்கு இந்த விநாயகர் காட்சி அளிக்கிறாருங்க. நீங்கள் ஃபேமிலியாக வர்றதுக்கு ஒரு நல்ல பிளேஸுங்க. நீங்கள் Bangalore னு வந்தீங்கன்னா இந்த கோவிலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அங்கே வாங்க. 60 அடியில் பிள்ளையார் சிலை வேறு எங்கேயுமே கிடையாதுங்க. Bangalore இல் இங்கே தாங்க இருக்குது. அப்படியே நீங்கள் கோவிலுக்குள்ளார போனீங்கன்னா நிறைய சாமிகள் இருக்குங்க. நிறைய சாமி ஐடல்ஸ் இருக்குங்க. சிவன், முருகன், ஐயப்பன் அப்படின்னு நிறைய சாமி சிலைகள் இருக்குங்க.